எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரெண்டு கெஸ்ட்டை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நல்லா மழை பெஞ்சிட்ருக்குங்க. எங்கள் அப்பா வேறு வெளியே நிற்கிறாங்க. ஸோ நாங்கள் மழையை ரசித்தபடியே மழையை பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே வரோம். கெஸ்ட்டு யாருன்னு தானே பார்க்குறீங்க, இவங்க தான் எங்கள் கெஸ்ட்டு, ஃபஸ்ட்டு கெஸ்ட்டு. நாங்கள் வீட்டில் ரெண்டு கிளியை வளர்த்துறோம். இன்னொரு கிளி பாருங்கள் எங்கே உட்காந்துட்ருக்குதுன்னு. இங்கே செல்ஃபில் உட்காந்துட்ருக்கு. வெளியே எங்கள் வீட்டுக்குள்ளேயே ஃப்ரீயாக பறந்துட்டு தான் இருக்கும். இது எங்கள் வீட்டில் ஒரு ஃப்ரெண்டாக, எங்களோட நண்பனாக அப்படியே எங்கள் கூடயே இருக்குது. ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி மரவள்ளி கிழங்க வேக வச்சு கார சட்னி பண்ணியிருக்கோம். டீயும் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் ஜாலியாக அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். வெளியே மரத்தில் ஊஞ்சல் கட்டி பையனை அப்படியே விளையாட விட்டுட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு சேட்டை பண்ணிகிட்ருக்குன்னு ஃபேனில் உட்காந்துட்டு. என் பையனும் நாட்டியாக ப்ளே பண்ணிகிட்டே இருப்பான். என் பையன் ட்ராயிங் பண்ண வரும்போது அதுவும் சேர்ந்து விளையாட ட்ரை பண்ணும். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.